ஷேடோ இங்கே வாம்மா, சிக்கன் சாப்பிட்றியா? சிக்கன் வேணுமா உனக்கு? என்ன தான் வச்சுருந்தாலும் கிண்ணத்தில் வாயை வைக்க மாட்டேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சரிடா செல்லக்குட்டி, வெயிட் பண்ணுங்க. அமைதியான பொண்ணு, பொறுமையான பொண்ணுடி, தங்கம் நீனு. சிக்கன் சாப்பிட்றீங்களா? ஊட்டி விடுவா உனக்கு. சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்ல பிள்ளைய சமத்தாக இருக்கணும். எங்கள் வீட்டு செல்லம் சொன்னது செய்யும். தட்டையில் வச்சாலும் தட்டில் சாப்பிட மாட்டாள். கீழே எடுத்து போட்டு சாப்பிட்டா தான் அவளுக்கு பிடிக்கும். நம்ம எப்போ வைக்கிறோமோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி காத்திருந்து திருடு தின்ன மாட்டா. நல்ல பிள்ளை ஷேடோ. பொறுமையாக பொறுமையாக சாப்பிடுங்க. தண்ணி கொஞ்சம் குடிச்சிக்கங்க. பொறுமையாக சாப்பிடு. என்னன்னு தெரியல, 2 நாளாக வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறா. பேக்கெட் ஃபுட்டு ஒத்துக்கவே இல்லை அவளுக்கு. தண்ணிலாம் குடிக்க மாட்டாள். அப்படியே எடுத்து வாயை வச்சு அதில் போன் இருக்குது, சாப்பிட மாட்டா. எடுத்து வச்சா மட்டும்தான் சாப்பிடுவாள். நாட்டு பூனைனா உண்டிலன்னு ஆக்கிறோம் வச்சுருந்தா. 1 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் நானும் இப்போ வைக்கிறேன். சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு கிப்பிட்டு முடிச்சுட்டு பொறுமையாக வைக்கிறேன். அவ்வளோ அமைதியாக உட்காந்துருக்கா ஷேடோ. ரொம்ப பொறுமை. அவங்க டேடியே வந்து சாப்பாடு வை, எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுது அப்படின்ட்டாங்க. சமத்து குட்டி ஷேடோ தங்கம், பார்த்து பொறுமையாக சாப்பிட்றீ. ஏண்டி அவசர அவசரமாக சாப்பிட்ற? பொறுமையாக சாப்பிடு. எங்களுக்கு பொழுதுபோக்கே இவ்வளோ தான். இவ கூட பேசுகிறது, விளையாடுறது. தின்னுட்டு நல்லா தூங்கிடுவா கும்பகர்ணன் மாதிரி. இப்போ அப்புறமேட்டு பார்த்தா நல்லா தூங்குவாள். கடிக்காது கொள்ளாது, நல்லா கையில் கொடுத்தாலும் நல்லா அழகாக சாப்பிடுவா. சிக்கன் சும்மா மஞ்சத்தூள் போட்டு அவிச்சு கொடுத்துட்றது. பொரிச்சது வறுத்ததெல்லாம் கொடுத்தா பிபி சுகர்லாம் வந்துடுமா கேட்டுக்கு. அதனால் கொஞ்சமாக பார்த்து வச்சிடுறது. கேர் பண்ணால் நல்லா இருப்பாள். இப்போயே 6 இயர்ஸ் ஆயிடுச்சு ஷேடோவுக்கு. இன்னும் டாக்டர் வீட்டுக்கு வேறு அழைச்சிட்டு போகணும் ஜிஹெச்சுக்கு. நம்ம ஷேடோவை பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.